Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் இருநூற்றி நாற்பத்தி ஏழு. தலைப்பு: மரங்கள் தொடர் ஆறு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய நியமத்தாக, அருட்கொடையாக மரங் மரங்களை அதில் உள்ளவைகளை நம்முடைய பயன்பாட்டிற்காக தந்திருக்கின்றார். அவைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக நாம் திகழ வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: யூத மத அறிஞர் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து முஹம்மதே அல்லது அபுல் காசிமே என்று அழைத்து, அல்லாஹ் மறுமை நாளில் வானங்களை ஒரு விரல் மீதும் பூமிகளை ஒரு விரல் மீதும் மலைகள் மற்றும் மரங்களை ஒரு விரல் மீதும் தண்ணீர் மற்றும் ஈரமண்ணை ஒரு விரல் மீதும் இதர படைப்பினங்கள் அனைத்தையும் ஒரு விரல் மீதும் வைத்துக்கொண்டு அவற்றை அசைத்தவாறே நானே அரசன், நானே அரசன் என்று சொல்வான் என்றார். அவர் கூறியதை கேட்டு வியப்படைந்து அந்த அறிஞரின் கருத்தை உண்மையென ஆமோதிக்கும் வகையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். பிறகு அவர்கள், உமா கதருல்லாஹ ஹக்க கத்ரிஹி வல் அர்து ஜமீஅன் கப்தத்துஹு யௌமல் கியாமதி வஸ்ஸமாவாதி முத்வியாத்திம் முத்வியாத்தும் பியமீனி சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன். அல்லாஹ்வை எவ்வாறு அவர்கள் அவர்கள் அல்லாஹ்வை எவ்வாறு மதிக்க வேண்டுமோ அவ்வாறு மதிக்கவில்லை. மறுமை நாளில் பூமி முழுவதும் அவன் கைப்பிடியில் இருக்கும், வானங்கள் அவனது வலக்கரத்தில் சுருட்டப்பட்டிருக்கும். அவர்கள் இணை வைப்பவற்றை விட அவர்கள் இணை வைப்பவற்றிலிருந்து அவன் தூயவன், உயர்ந்தவன் என்ற முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஏழாவது வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினார்கள். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஐயாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் ஒரு செய்தி இக்ரிமா ரஹ்மஹமுல்லா ரஹ்மஹுல்லா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபியே, இப்போது நாம் உங்களுக்கு காண்பித்த அந்த இரவு காட்சியையும் குரானில் சபிக்கப்பட்டுள்ள மரத்தையும் இந்த மக்களுக்கு ஒரு சோதனையாகவே ஆக்கியுள்ளோம் என்ற திருக்குரான் பதினேழாவது அத்தியாயத்தின் அறுபது அறுபதாவது இறைவசனத்திற்கு விளக்கம் தரும்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸிற்கு சென்று அழைத்து செல்லப்பட்ட இரவில் அவர்களுக்கு காட்டப்பட்ட காட்சிகளை குறிக்கும். குர்ஆனில் சபிக்கப்பட்டுள்ள மரம் என்பது ஜக்கூம் என்னும் நரகத்தில் உள்ள கள்ளி மரத்தை குறிக்கும் என்று கூறினார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய இச்செய்தி சஹீஹ் புகாரியில் மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய ஆற்றலை, அவருடைய மகத்துவத்தை அதிகமாக மக்களுக்கு மத்தியிலே, அவருடைய அடிமைகளுக்கு மத்தியிலே குர்ஆன் நெடுகிலும் எடுத்துரைக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கும் போது இச்செய்தியை அபூ கதாதா ஹாரிஸ் ரிபி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து ஒரு பிரேதம் ஜனாசா கொண்டு செல்லப்பட்டது. அப்போது அவர்கள், இவர் ஓய்வு பெற்றவராவார் அல்லது பிறருக்கு ஓய்வளித்தவராவார் என்று சொன்னார்கள். மக்கள், அல்லாஹுவின் தூதரே, ஓய்வு பெற்றவர் அல்லது ஓய்வு அளித்தவர் என்றால் என்ன என்று கேட்டார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறை நம்பிக்கை கொண்ட அடியார் இறக்கும்போது இவ்வுலகத்தின் துன்பத்திலிருந்து ஓய்வு பெறுகிறார். பாவியான அடியான் இறக்கும்போது அவனின் எல்லா விதமான தொல்லையிலிருந்து மற்ற அடியார்கள், நாடு, நகரங்கள், மரங்கள் மற்றும் கால்நடைகள் ஆகியன ஓய்வு பெற்று நிம்மதி பெறுகின்றன என்று சொன்னார்கள். நல்லடியார் உலக துன்பத்திலிருந்து ஓய்வு பெறுகிறார். கெட்டவர் அவர் எவ்வாறு கெட்டவராக மற்றவர்களுக்கு துன்பம் தந்து கொண்டிருந்தாரோ, மரங்கள் உள்பட கால்நடைகள் கால்நடைகள் உள்பட அனைத்துக்கும் துன்பம் தந்தவர் அவைகளுக்கு ஓய்வளித்து இறப்பை தழுவுகிறார் என்று கூறினார்கள். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.